தவெக கட்சி தலைவர் அடுத்த வேலைக்கு இறங்கியிருக்கிறார். அடுத்த வேலை என்ன வேலையாக இருக்கும் நீங்களே சிந்திச்சு பாருங்க. கிறிஸ்தவ மக்களை அவர் வழிக்கு இழுப்பதற்கான முயற்சிகள் நடக்கிறது. அவரு கிறிஸ்தவராக இருக்கிறனால கிறிஸ்தவ மக்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இந்த தவெக கட்சி இருக்கும்னு ஒரு நம்பிக்கையை ஊட்டலமாக கொடுக்கிறார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தி நமக்கு பாருங்க.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை
அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்தவ மக்களுக்காக இப்போ போதிக்கிறார் தலைவர் விஜய் அவர்கள். கிறிஸ்தவ மக்களை வம்புக்கு இழுக்கிறாரா அல்லது நம் கட்சிக்கு உதவிக்காக இழுக்கிறாரா தெரியவில்லை. ஆனால் கிறிஸ்தவ மக்கள் நிச்சயமாக தளபதி விஜய்க்கு சப்போர்ட் கொடுப்பாங்க. ஏன்னா விஜயை பொறுத்தவரை கிறிஸ்தவ மதத்துல இருக்கிறதுனால இந்த விஷயம் விஜய்க்கு ரொம்ப ஒரு தூக்கலாக இருக்கும். கிறிஸ்தவ மக்களை அவருடைய கட்சிக்கு ஓட்டு போடுவதற்கான முயற்சிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு வகையில இது கட்சிக்காக செயல்படுகிறாரா அல்லது உண்மையான ஒரு உணர்வோட செயல்படுகிறாரா என்பதை நமக்கு போக போக ஒரு கட்சியில் வெற்றி பெற்ற பிறகுதான் எல்லாமே நமக்கு புரியும். ஆனாலும் இந்த கிறிஸ்தவ மக்களை விஜய் முன்னுக்கு இழுப்பது மிக மிக நன்றாக நான் நினைக்கிறேன். கிறிஸ்தவர்களுக்கு எப்போதுமே ஒரு தலைவர் கிறிஸ்தவமாக இருக்கக்கூடாதா என்பதற்காக நமக்கு நினைப்போம். ஆக இதை பேசும்போது வந்து விஜய் நினைப்பார், ஏன் கிறிஸ்தவ மக்களை வம்பு இழுக்கும் போது இந்துக்களை வந்து உசுப்பி ஏற்றி விடுவாங்க, அதாவது மத வெறியில வந்து இப்போ கிறிஸ்தவ மக்களை சேர்க்க பார்க்கிறார். அதனால இவர் வெற்றி பெற்றா தலைவரானா நிச்சயமாக கிறிஸ்தவ மக்களை தான் முதன்மை சப்போர்ட் கொடுப்பார் என்ற நம்பிக்கையை மக்களை வந்து பெரிய தலைவர்கள் வந்து குழப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்காக மக்களை நீங்கள் கவனமாக இருங்கள். இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் அடிக்கடி நடக்கும். ஆனால் ஒரு தலைவர்கள் எதை நோக்கி செல்கிறார் என்பதற்கான பாதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி நீங்கள் எந்த பாதையும் நீங்கள் சிந்திக்க வேண்டாம். ஒரு ஆள் போதிக்கிறார் என்றால் அதில் உண்மை, நியாயம், தர்மம் நமக்கு எப்போது தெரிய வருமோ அப்போது தெரிய வரும். அதற்காக நீங்கள் எந்த முயற்சி எப்படி ஈடுபடுகிறீர்களோ, உங்களுக்கு என்ன தோணுகிறதோ அதை மட்டும் செய்யுங்கள் என்பதுதான் என்னுடைய நியாயமான கருத்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.